பல வருடங்களுக்கு முன் கானான் நாட்டில் யாக்கோபின் மகனான யோசேப்பு என்ற இளைஞர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். யோசேப்பு யாக்கோபின் பன்னிரண்டு மகன்களில் பதினொன்றாவது மகன். மேலும் அவரது தந்தை மற்ற மகன்களை விட யோசேப்பை அதிகமாக விரும்பி அளவு கடந்த அன்பு செலுத்தினார். அவரது அன்பின் அடையாளமாக யாக்கோபு யோசேப்புக்கு மிகவும் அலங்கரிக்கப்பட்ட ஒரு அங்கியை அளித்தார். இது அவரது அன்பின் அடையாளமாக இருந்தது. இது யோசேப்பின் சகோதரர்களின் பொறாமையை மேலும் அதிகப்படுத்தியது. ஒரு நாள் இரவு யோசேப்பு தூங்கும்போது ஒரு கனவு கண்டார். அவருடைய கனவில் அவரும் அவருடைய சகோதரர்களும் வயலில் தானிய கட்டுகளை கட்டிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று யோசேப்பின் தானிய கட்டு எழுந்து நிமிர்ந்து நின்றது. அவருடைய சகோதரர்களின் தானிய கட்டுகள் சுற்றி நின்று அவருடைய தானிய கட்டை வணங்கின. யோசேப்பு இந்த கனவை தனது சகோதரர்களுடன் பகிர்ந்து கொண்டார். ஆனால் அவர்களிடையே ஒற்றுமையை தூண்டுவதற்கு பதிலாக அது அவர்களின் மனதில் பொறாமையை தூண்டியது.
நீ எங்களை ஆள நினைக்கிறாயா? நீ உண்மையில் எங்களை ஆளப் போகிறாயா?
என்று சொல்லி அவர்கள் யோசேப்பை ஏளனம் செய்தார்கள். அவர்களின் இதயங்கள் மனக்கசப்பால் கடினமடைந்தது. ஆனால் யோசேப்பு மீண்டும் ஒரு கனவு கண்டார். இந்த கனவில் சூரியன், சந்திரன் மற்றும் பதினொரு நட்சத்திரங்கள் அவரை வணங்கின. இந்த கனவை அவர் தன் தந்தையிடமும் சகோதரர்களிடமும் சொன்னபோது யாக்கோபு கூட அவரை கடிந்து கொண்டார்.
என்ன மாதிரியான கனவு இது? நானும் உனது தாயும் சகோதரர்களும் உன்னை வணங்குவோம் என நினைக்கிறாயா?
ஆனாலும் யாக்கோபு இந்த விஷயத்தை மனதில் வைத்து அதன் முக்கியத்துவத்தை பற்றி சிந்தித்து வந்தார். ஒரு நாள் யோசேப்பின் சகோதரர்கள் செகேமுக்கு அருகே தங்கள் தந்தையின் ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தபோது யாக்கோபு யோசேப்பை அவர்களை பார்க்க அனுப்பினார்.
அவர் அவர்களை நெருங்கிய போது அவருடைய சகோதரர்கள் அவரை தூரத்திலிருந்து பார்த்தார்கள். அவரது அலங்கரிக்கப்பட்ட அங்கியை பார்த்தபோது அவர்களுக்குள் கோபம் கிளர்ந்தெழுந்தது.
இதோ அந்த கனவு காண்பவர் வருகிறார்
என்று அவர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்தார்கள்.
இப்போது வாருங்கள், அவனை கொன்று இந்த ஆழமான குழிகள் ஒன்றில் எறிந்துவிட்டு ஒரு கொடூரமான மிருகம் அவனை கொன்று விழுங்கிவிட்டதாக கூறுவோம். அதன் பிறகு அவனுடைய கனவுகள் என்ன ஆகிறது என்று பார்ப்போம்
என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் மூத்த சகோதரரான ரூபன் யோசேப்பை காப்பாற்ற முயன்றார்.
அவனை கொல்ல வேண்டாம், அவனது இரத்தத்தை சிந்த வேண்டாம். அவனை இங்கே காட்டுப் பகுதியில் உள்ள ஆழமான குழி ஒன்றில் தள்ளிவிடுங்கள். ஆனால் அவன் மீது கை வைக்காதீர்கள்.
என்று ரூபன் கூறினார். பின்னர் யோசேப்பை மீட்டு தங்கள் தந்தையிடம் திருப்பி அனுப்ப ரூபன் திட்டமிட்டார். யோசேப்பு வந்ததும் அவருடைய சகோதரர்கள் அவர் அணிந்திருந்த அழகான மேலங்கியை கழற்றிவிட்டு அவரை தண்ணீர் இல்லாத ஆழமான குழி ஒன்றில் தள்ளிவிட்டார்கள். பிறகு அவர்கள் உணவு உண்பதற்காக அமர்ந்திருந்தபோது கிலேயாத்திலிருந்து இஸ்மவேலரின் கூட்டம் ஒன்று வருவதைக் கண்டார்கள். அவர்களுடைய ஒட்டகங்களில் வாசனை திரவியங்கள், தைலம், வெள்ளை போளம் ஆகியவற்றை ஏற்றிக்கொண்டு எகிப்துக்கு போய்க் கொண்டிருந்தார்கள். யூதா தன் சகோதரர்களிடம்
நம் சகோதரனை கொன்று அவனுடைய இரத்தப்பழியை மறைப்பதால் நமக்கு என்ன லாபம்? வாருங்கள், அவனை இஸ்மவேலருக்கு விற்றுவிடுவோம். அவன் மேல் நாம் கை வைக்காமல் இருப்போம். ஏனெனில் அவன் நமது சகோதரன், நமது சொந்த சதையும் இரத்தமுமாயிருக்கிறான்.
என்று சொன்னார். அவரது சகோதரர்கள் அதை ஏற்றுக்கொண்டனர். எனவே அவர்கள் யோசேப்பை இருபது வெள்ளி காசுகளுக்கு இஸ்மவேலருக்கு விற்றனர். இஸ்மவேலர் அவரை எகிப்துக்கு கொண்டு சென்றனர். எகிப்தில் யோசேப்பு பார்வோனின் அதிகாரிகளில் ஒருவரும் காவலர்களின் தலைவனுமான போத்திபாருக்கு விற்கப்பட்டார். கடவுள் யோசேப்புடன் இருந்தார். அதனால் அவர் போத்திபாரின் வீட்டில் சிறப்பாக வாழ்ந்து வந்தார். கடவுள் யோசேப்புடன் இருப்பதையும் அவர் செய்த எல்லாவற்றிலும் கடவுள் அவருக்கு வெற்றியை கொடுத்ததையும் போத்திபார் கண்டபோது யோசேப்பை தனது உதவியாளராக ஆக்கினார். போத்திபார் அவரை தன் வீட்டு பொறுப்பாளராக நியமித்து தனக்குச் சொந்தமான அனைத்தையும் அவருடைய பராமரிப்பில் ஒப்படைத்தான். ஆனால் யோசேப்பின் அழகான தோற்றத்தால் கவரப்பட்ட போத்திபாரின் மனைவி அவரை மயக்க முயன்றபோது யோசேப்பின் நிலைமை திடீரென மாறியது.
ஒவ்வொரு நாளும் அவள் அவரிடம் பேசி கவர முயன்றபோது யோசேப்பு
நான் எப்படி இப்படிப்பட்ட தீய காரியத்தை செய்து கடவுளுக்கு எதிராக பாவம் செய்ய முடியும்?
என்று சொல்லி மறுத்துவிட்டார். ஒரு நாள் வீட்டு வேலைக்காரர்கள் யாரும் உள்ளே இல்லாதபோது அவள் அவருடைய மேலங்கியை பிடித்து
என்னுடன் படுக்கை அறைக்கு வா.
என்று கட்டாயப்படுத்தினாள். ஆனால் அவர் தன் மேலங்கியை அவள் கையில் விட்டுவிட்டு வீட்டை விட்டு வெளியே ஓடிப்போனார். போத்திபாரின் மனைவி தன் கையில் யோசேப்பின் மேலங்கி இருப்பதைக் கண்டு தன் வீட்டு வேலையாட்களை அழைத்து யோசேப்பு தன்னிடம் அத்துமீறி தவறாக நடக்க முயன்றதாக குற்றம் சாட்டினாள். போத்திபார் வீட்டிற்கு திரும்பிய போது அவள் அதே பொய்க்கதையைச் சொன்னாள்.
நீங்கள் கொண்டு வந்த எபிரேய அடிமை என்னை கெடுக்கப் பார்த்தான். அவன் என்னருகில் வந்ததும் நான் சத்தமிட்டேன். அவன் ஓடிவிட்டான். அவனது அங்கி மட்டும் சிக்கிக் கொண்டது.
கோபமடைந்த போத்திபார் யோசேப்பை அரசனின் கைதிகள் அடைக்கப்பட்டிருந்த சிறையில் தள்ளினான். ஆனால் சிறையிலும் கூட கடவுள் யோசேப்புடன் இருந்து அவருக்கு இரக்கம் காட்டினார். சிறை கண்காணிப்பாளரின் பார்வையில் அவர் அவருக்கு தயை கிடைக்கச் செய்தார். அவர் யோசேப்பை எல்லா கைதிகளுக்கும் பொறுப்பாளராக நியமித்தார். கடவுள் யோசேப்புடன் இருந்து அவர் செய்த எல்லாவற்றிலும் அவருக்கு வெற்றியை கொடுத்ததால் சிறை கண்காணிப்பாளர் யோசேப்பின் பராமரிப்பில் இருந்த எதிலும் தன் கவனத்தை செலுத்தவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு அரசனுக்கு மது பரிமாறுவோரின் தலைவனும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனும் தங்கள் தலைவராகிய எகிப்தின் அரசனுக்கு எதிராக குற்றம் செய்தார்கள். அரசன் அந்த இருவர் மீதும் கோபமடைந்து யோசேப்பு அடைக்கப்பட்டிருந்த அதே சிறையில் அவர்களை அடைத்தான். ஒரு நாள் இரவு மது பரிமாறுவோரின் தலைவனும் மற்றும் அப்பம் தயாரிப்போரின் தலைவனும் கனவுகள் கண்டனர். ஒவ்வொரு கனவுக்கும் வெவ்வேறு அர்த்தம் இருந்தது. மறுநாள் காலை யோசேப்பு அவர்களை பார்த்தபோது அவர்கள் மனச்சோர்வடைந்திருப்பதை கவனித்தார்.
இன்று ஏன் மிகவும் சோகமாக இருக்கிறீர்கள்
என்று யோசேப்பு கேட்டார்.
நாங்கள் இருவரும் கனவு கண்டோம். ஆனால் அவற்றை விளக்குவதற்கு யாரும் இல்லை.
என்று அவர்கள் பதிலளித்தனர்.
கனவுக்கு விளக்கம் அளிப்பது கடவுளுக்கு உரியதல்லவா? நீங்கள் கண்ட கனவுகளை என்னிடம் சொல்லுங்கள்
என்று யோசேப்பு கூறினார். மது பரிமாறுவோரின் தலைவன் தன் கனவை முதலில் யோசேப்பிடம் சொன்னான்.
என் கனவில் எனக்கு முன்னால் ஒரு திராட்சை கொடியை கண்டேன். அந்த கொடியில் மூன்று கிளைகள் இருந்தன. அது துளிர்விட்டு பூத்து மலர்ந்து கொத்து கொத்தாக திராட்சை பழங்களாக பழுத்தன. அரசனின் கோப்பை என் கையில் இருந்தது. நான் திராட்சை பழங்களை பறித்து அரசனின் கோப்பையில் பிழிந்து திராட்சை ரசம் நிறைந்த கோப்பையை அரசனின் கையில் கொடுத்தேன்.
யோசேப்பு அவரிடம்,
உன் கனவின் பொருள் இதுதான். மூன்று கிளைகளும் மூன்று நாட்கள். மூன்று நாட்களுக்குள் அரசன் உன்னை தலை நிமிரச் செய்து முந்தைய வேலையில் அமர்த்தி உன்னை உயர்த்துவார். நீ அவருக்கு மது பரிமாறுபவனாக இருந்தபோது செய்ததைப் போலவே அரசனின் கோப்பையை அவர் கையில் கொடுப்பாய். ஆனால் எல்லாம் உனக்கு நலமாக நடக்கும்போது என்னை நினைத்து எனக்கு இரக்கம் காட்டு. அரசரிடம் என்னை பற்றி கூறி இந்த சிறையிலிருந்து என்னை விடுவித்து விடு
என்றார். யோசேப்பு நல்லதொரு விளக்கத்தை கொடுத்ததைக் கண்ட அப்பம் தயாரிப்போரின் தலைவன் யோசேப்பிடம்,
நானும் ஒரு கனவு கண்டேன். என் தலையில் மூன்று அப்பக்கூடைகள் இருந்தது. மேல் கூடையில் அரசனுக்கான எல்லா வகையான சமைக்கப்பட்ட அப்பங்கள் இருந்தன. ஆனால் பறவைகள் என் தலையிலிருந்த மேற்கூடையிலிருந்து அவற்றை தின்றுவிட்டன.
என்றார். அதற்கு யோசேப்பு,
இதன் அர்த்தம் இதுதான். மூன்று கூடைகளும் மூன்று நாட்கள். மூன்று நாட்களுக்குள் அரசர் உன் தலையை வெட்டி உன் உடலை கழுமரத்தில் தொங்க விடுவார். மேலும் பறவைகள் உன் சதையை தின்றுவிடும்.
என்றார். மூன்று நாட்களுக்குப் பிறகு அரசர் தனது பிறந்த நாளின் போது தன் அதிகாரிகள் அனைவருக்கும் விருந்து கொடுத்தான். அவர் மது பரிமாறுவோரின் தலைவனை முந்தைய வேலையில் அமர்த்தி பழைய நிலைக்கு திரும்பச் செய்தான். அதனால் அவன் கோப்பையை மீண்டும் பார்வோனின் கையில் கொடுக்க ஆரம்பித்தான். ஆனால் யோசேப்பு அவர்களுக்கு தன் விளக்கத்தில் சொன்னது போலவே அரசர் அப்பம் தயாரிப்போரின் தலைவனை கழுமரத்தில் தொங்கவிட்டான். எனினும் மது பரிமாறுவோரின் தலைவன் யோசேப்பை பற்றிய நினைவே இல்லாமல் அவரை மறந்துவிட்டான். அதற்குப் பிறகு இரண்டு வருடங்கள் நிறைவடைந்தன.
யோசேப்பின் வாழ்க்கை வரலாற்றின் முதல் பாகத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. பைபிளில் இருந்து ஊக்கமளிக்கும் வரலாற்று நிகழ்வுகளை இன்னும் அதிகம் காண லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.